மழை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஈசல் வரும், பார்த்துருக்கீங்களா? எங்கெல்லாம் நம்ம வீட்டில் லைட் எரியுதோ எல்லா லைட்டுக்கிட்டேயும் ஈசல் வந்துடும். வெளி லைட்டு அப்படியே வச்சுட்டு உள்ள லைட்டை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஈசலெல்லாம் வெளி லைட்டுக்கு பறந்து போயிடும். ஆனாலும் இந்த இதுக்கிட்ட வந்த ஈசலில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ரெக்கைகள் அதுக்கிட்ட இருந்து உதிர்ந்து விழுந்துரும். அப்புறம் பறக்க முடியாமல் அந்த ஈசல் முழுக்க கீழே இருக்கும், லைட்டுக்கு கீழே என்ன இருக்கோ அந்த இடத்துல இருக்கும். அந்த மாதிரி அந்த பூச்சிகளும் இதே மாதிரி ஆகுது. அந்த இப்போ விளக்கு கிட்ட வந்து எல்லாம் அந்த விளக்குல இருக்கிற வெப்பத்தில் அந்த ரெக்கைகள் கருகிறது, அதனால பறக்க முடியாமல் எல்லாம் அங்கேயே விழுந்துரும். அப்படி அங்கே விழுகிற அந்த பூச்சிகளை வந்து சாப்பிட்றதுக்குன்னே அந்த பூச்சிகளை சாப்பிட்ற பெரிய பூச்சிகள் சுற்றிட்டு இருக்கும். ஸோ அந்த பூச்சிகள் அந்த பூச்சிகள்லாம் சாப்பிட்ரும். அப்போ என்னென்னா அந்த தாய் பறவைகள் எல்லாமே இறந்து போகிறதுனால அதுக்கப்புறம் குஞ்சு பொரிக்கிறதுக்கு வழி இல்லாமல் அந்த ஏரியாவில் கொஞ்ச நாட்களுக்கு அந்த பூச்சி தொல்லைகள் இருக்காது.